<inaudible> . <inaudible> புதிய <horsepark> <inaudible cover inaudible> ரொம்ப புரித மாரியலம் எங்க எந்த மக்கள் இன்னும் இருக்காங்க எங்க தேவாலய இடிச்சாங்க ரொம்ப புடித மாரியம் சொல்லு <laughs> மாதிரிதான <laughs> <laughs>

இன்னொரு டிரைபல் கம்யூனிட்டியில இந்துக்கள் இருக்காங்க அங்கே கிறிஸ்டின் சண்டை நடந்தது அவங்களுக்கு எதுக்கு சண்டை எப்படி நீ எஸ்டி அந்தஸ்து கொடுக்கலாம் இது மாநில அரசுக்கு என்ன சம்பந்தம் ஹைகோர்ட் ஆர்டர் எஸ்டி அந்தஸ்து கொடுக்கு சரிங்களா அதுக்கப்புறம் ஆர்மி போர் சிஆர்பிஎஃப் போர் எல்லாரும் போறாங்க உள்ள இருக்கு இந்திய அரசு உள்ள இருக்கு எல்லாரும் போய் கலவரத்தை கட்டுக்குள்ள வர்றாங்க இதை பொறுத்துக்கங்க இலங்கையில

கட்சிங்க <laughs> எல்லா மக்களும் இருக்கு என்ன உரிமை இருக்கு எனக்கு உரிமை இருக்கு ஐயோ